அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும்ல, சோதனைகள் அல்லாஹ் கிட்டேருந்து வரும். அந்த நேரங்களில் என்ன ஆகும்னா, அந்த பிரச்சனை சின்னதாகட்டும் பெருசாகட்டும் எதுவாக இருந்தாலும் நமக்கு முதல்ல நமக்கு பாதிக்கப்படுவது மனசு தான். மனசில் அந்த கவலை வந்துடும். என்ன இந்த பிரச்சனை இவ்வளோ இதுவாக இருக்கே, நம்மளுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குது, நீண்டுக்கிட்டே இருக்கே, இதுக்கு எந்த சொல்யூஷனும் இல்லையா சொல்லிட்டு மனசில் அதை பற்றியே நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். இதனால் வீட்டு வேலை எதுவுமே ஆகாது, நிறைய ஞாபக மறதி இருக்கும் உடம்புல. அதாவது மனசில் கவலை வந்துச்சுன்னா உடம்ப அது பாதிக்கும். அதாவது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா முதல்ல மனசு ஆரோக்கியமாக இருக்கணும். மனசு நல்லா சந்தோஷமாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வேணால் நல்லா யோசிச்சு பாருங்கள். சின்னதாக ஒரு மனசு கவலை மனசில் வந்துச்சுன்னா முதல்ல பாதிக்கப்படுறது நம்ம உடம்பு தான் இருக்கும். ஏதாவது ஒரு ஜுரம், சளி ஏதாவது நம்மளுக்கு வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு அந்த தாக்கத்தை போயிடும். மனசு தான் நம்மளுக்கு அந்த எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. சிம்பிளாக சொல்ல போனால் மனசில் எந்த கவலையும் இல்லாமல் மனசு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம உடம்பும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆரோக்கியமாக நல்லா இருப்போம். அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா நாம் சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம பிள்ளைகள், கணவர் இவங்ககிட்டலாம் சந்தோஷமாக இருக்க முடியும். நம்ம மனசில் கவலையாக இருக்கும்போது அவங்களையும் சரியாக கவனிக்க முடியாமல், அவங்கக்கிட்டையும் சரியாக பேச முடியாமல் நம்ம கவலை அவங்களையும் சேர்த்து பாதிக்கும். முதல்ல கவலை, அதாவது எந்த பிரச்சனைகள் வந்தாலும் முதல்ல வர்றது கவலை தான். அந்த கவலை முதல்ல நீங்கிடும். இன்னைக்கு நான் ஒரு 2 துவாவை சொல்ல போகிறேன். இந்த 2 துவாக்களை பொறுத்த வரைக்கும் ஒரே டைமில், அதாவது கவலையும் நீங்கினும், சேம் டைம் நம்மளுக்கு தேவையான அந்த ஹாஜத்தும் நிறைவேறணும். ரொம்ப மிக முக்கிய தேவைகள் இருக்கும், பெரிய ஒரு சோதனையில நம்ம மாட்டிட்டு இருப்போம், அந்த சோதனை நீங்கணும். இது ரெண்டுமே நம்மளுக்கு வரும். இந்த 2 துவாவை நீங்கள் சேர்த்து ஓதிட்டு வரும்போது இதில் முதல்ல சொல்ல போகிறது மனக்கவலைக்கான துவா. இது ரொம்ப சிறப்பான ஒரு துவா. இந்த துவாவை நீங்கள் எவ்வளவு கவலை கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் ஓதி பாருங்க, அந்த கவலை எப்படி போகுதுன்னே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவபூர்வமாக ஓதி பயனடைந்த துவாக்கள்ல இதுவும் ஒன்று. நிறைய கஷ்டங்கள் என் வாழ்க்கையில வந்திருக்கு. மனசு ஃபுல்லாக அவ்வளோ கவலையாக இருக்கும், எப்படி இதுக்கு மேலே நம்ம வாழ போகிறோம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட நான் மாட்டிகிட்டு இருக்கேன். ஒரு ரொம்ப முடியாத, தாங்கவே முடியாத மாதிரி சம்டைம்ஸ் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் இந்த ஒரே ஒரு வார்த்தையை தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கேன். சொல்லும்போது அது எப்படி அந்த கவலை போயிடுச்சுன்னே எனக்கு தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக நான் மற்ற வேலைகளை நான் செஞ்சிருவேன். அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்திருக்கும், எனக்கு பின்னாடி அவ்வளோ பிரச்சனை இருக்கும். இந்த துவாவை ஓதுன காரணத்தால் அந்த பிரச்சனைகள் எனக்கு இல்லாத மாதிரி தோணும். அவ்வளோ சிறப்பான ஒரு துவா இது.
சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று இது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். தீங்கிலிருந்து விலகிக் கொள்ளவும் நன்மைகள் செய்யவும் அல்லாஹ்வின் உதவியின்றி வேறு இல்லை. ஒரு மேஜிக்கான ஒரு துவா கூட இதை சொல்லலாம். எவ்வளவோ கவலை பிரச்சனை இருந்தாலும் நான் சேலஞ்சு கூட உங்களுக்கு பண்ணுறேன். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த துவாவை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, உடனே உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது உடனடியாக அந்த கவலையிலேருந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும். மனசு அப்படியே ஒரு ரிலாக்ஸாக உங்களுக்கு ஃபீல் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா கவலை பிரச்சனைகள் இருக்கும்போது எந்த வேலையும் ஓடாது நம்மளுக்கு. இந்த வார்த்தைகள் நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது அந்த கவலை இருக்கிற இடம் தெரியாமல் போய் நம்ம நார்மல் லைஃப்பை வாழ ஆரம்பிப்போம். அந்த பிரச்சனையே இல்லாத மாதிரி நமக்கு தோணும். இந்த துவாவோட சிறப்பே அதுதான். அதனால தான் இந்த துவாவை நான் ஒரு magical துவா அப்படின்னு சொல்கிறேன். ஸ்வர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று இந்த துவா. ல ஹவுல வல குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் இந்த துவாவை பற்றி. வேற எதுவுமே சிறப்பு தேவையே இல்லை. சொர்க்கத்தின் பொக்கிஷம்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதில் இருக்கிற கருவூலங்களில் ஒரு வார்த்தை தான் இந்த ஒரு துவா. இந்த துவாவை நீங்கள் ஓதி பாருங்க, கண்டிப்பாக பயங்கரமான மேஜிக் நடக்கும். உங்கள் கவலைகள் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய சகோதர சகோதரிகள் ரொம்ப கவலையாக கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழவே பிடிக்கல, கடன் பிரச்சனையாக இருக்குது சொல்லிட்டு ரொம்ப நொந்து ரொம்ப கஷ்டமாக பேசுவாங்க அவங்க. எனக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும் அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்கள் கவலை எங்கே போயிடுச்சு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அவ்வளவு சிறந்த வார்த்தை இது. தினமும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். இந்த நேரத்தில் தான் நீங்கள் சொல்லணும், தொழுது முடிச்சுட்டு தான் சொல்லணும், உதுவோடு இருக்கணும் அப்படிலாம் அவசியமே இல்லை. நீங்கள் நார்மலாக எந்த வேலையில் ஈடுபட்டாலும் சரி, உங்கள் நாவில் இந்த ஒரு வார்த்தை வரணும். திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க, உடனடியாக தீர்வு கிடைக்கும். ஏன்னா அந்த கவலையை நம்ம மனசுக்குள்ளே கொடுத்தது யாரு? நம்ம படித்த அல்லாஹ். அல்லாஹ்வால மட்டும்தான் அந்த கவலையை எடுக்க முடியும். அவனோட உதவி இல்லாமல் எதுவுமே நம்மளால் செய்யவே முடியாது. அதனால நம்பிக்கையுடன் இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்கள் கவலை இருக்கிற இடம் தெரியாமல் போகும். அடுத்து ரெண்டாவது துவா. ரெண்டாவது துவாவை பொறுத்த வரைக்கும் லா இலாஹ இல்ல அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதி கேட்ட துவா. இப்போ நம்ம வாழ்க்கையில என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடாது. ஏன்னா அல்லாஹ் நமக்கு சொல்லிட்டு நிர்ணயிச்சு வச்சிருப்பான். மரணம் வந்துடாது. எவ்வளோ பிரச்சனை கஷ்டம் வந்தாலும் மரணம் வந்துடாது. ஏன்னா நம்மளுக்கு எந்த நேரத்தில் மரணம் இருக்கோ அது மட்டும் தான் முடியும். சில டைம்ல ரொம்ப நொந்து போயிடும் நம்ம. இதுக்கு நம்ம மரணம் நமக்கு வந்துடலாம், நமக்கு மவுத்து வந்துடலாம், அந்த மாதிரிலாம் யோசிப்போம். இதுக்கு மேலே வாழ்ந்து என்ன பிரயோஜனம், எப்படி இந்த காரியம் தீரும் சொல்லிட்டு நம்பிக்கை ஃபுல்லாகவே நம்ம விட்டுருவோம். ஆனால் அந்த மாதிரி விடக்கூடாது. இந்த துவாவை கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுள்ள மீன் வந்து முழுங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாழ்க்கையே இல்லை. ஒரு மீன் விழுங்கிடுச்சுன்னா எப்படி இதுக்கு மேலே சாத்தியமா வெளியே வர்றது? முடியவே முடியாது. இருந்தும் நபி அவர்கள் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்வே அழைத்தார்கள். அதுக்கு காரணம் அல்லாஹ்வின் மீது வைத்த நம்பிக்கை. அவங்க தவறு செஞ்சிட்டாங்க. இப்போ என்னதான் நபியா இருந்தாலும் அல்லாஹ் எல்லாருக்கும் சரிசமமாக தான் எல்லாத்தையும் கொடுக்குறான். தண்டனையும் சரிசமமாக தான் இருக்கிறான். அவங்களுக்கு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கருணை காட்டுறது அப்படிலாம் இல்லவே இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் ஒரே ஒரு இதுதான். ஏன்னா நம்மளை விட அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் தான். நீங்கள் வேணால் ஹிஸ்ட்ரி எடுத்து படித்து பாருங்கள், ஒவ்வொரு நபிமார்களின் வரலாற்றை எடுத்து படித்து பாருங்கள். அவங்க சோதனையெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளதெல்லாம் ஒன்றுமே இல்லை அந்த மாதிரி இருக்கும். அப்படி மீன் வந்து விழுங்கிடுச்சு. அந்த நேரத்தில் அவங்க அல்லாஹ் கிட்ட அழைச்சாங்க. ரொம்ப பயந்துட்டாங்க. ரொம்ப இருட்டாக இருக்குது அந்த உள்ள நைட்டு ஒரு பக்கம் கடலே ஒரு இருட்டு தான், கடல் கடியில் பயங்கரமாக இருட்டாக இருக்கும், மீன் வயிற்றுக்குள்ளே ஒரு இருட்டு சொல்லிட்டு ஒன்றுமே அவரால் முடியல. எப்படி அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பயந்துருப்பாங்க. என்னதான் நபியாக இருந்தாலும் நார்மலாக அவங்களும் ஒரு மனுஷன் தானே, எவ்வளோ பயந்துருப்பாங்க. அந்த சூழ்நிலையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை இந்த வார்த்தைகளை கொண்டு அவங்க அழைச்சாங்க. இதை பற்றி அல்லாஹ் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறான் குரான்ல, இந்த துவாவை பற்றி. இந்த துவாவை மட்டும் அவங்க ஓதி இருக்காவிட்டால் மறுமை நாள் வரை அவங்க மீன் வயிற்றுல தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். என்னுடைய அடியான் யார் இந்த துவாவை ஓதி பிரார்த்தித்து கேட்டாலும் நான் அவன் கேட்டதை தருவேன் அப்படின்னும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். அவ்வளவு சிறப்பான துவா இது. உங்கள் வாழ்க்கையில் எந்த துவாவை விட்டாலும் இந்த ஒரு துவாவை என்றைக்குமே நீங்கள் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இதுக்கு நிறைய பலன் இருக்குது. இதுவும் ஒரு அனுபவபூர்வமான துவா தான். நிறைய பேர் பலன் அடைஞ்ச துவா இது. என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த துவாவால் பலன் இருக்குது, நானும் அடைஞ்சிருக்கேன். ரொம்ப சிறப்பான துவா. இந்த துவாவை நீங்கள் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கேட்ட உடனே உடனே நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. சில டைம் தாமதம் ஆகலாம். ஏன்னா அதுக்கும் ஒரு நல்ல ஒரு ரீசன் தான் இருக்கும். இப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த துவாவை கேட்டாங்க. அவங்க ஒரு தடவை கேட்ட உடனே உடனே மீன் வயிற்றுக்குள்ளேருந்து அவங்க வெளியே வரலை. திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சில காலங்கள் அவங்க மீன் வயிற்றுக்குள்ளே தான் இருந்தாங்க. அவங்க இருக்கிற அந்த நாட்கள் வரை அவங்க இந்த துவாவை ஓதிக்கொண்டே தான் இருந்தாங்க. அப்போ அவங்களே அந்த அளவுக்கு ஓதி இருக்காங்கன்னா நம்ம கொஞ்சம் நினச்சி பாருங்க, சொல்ல முடியாது. நம்ம கொஞ்சம் ஒரு 100 முறை ஓதுனா கூட அதற்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கலாம் நம்ம மனசார ஓதும்போது. அதனால ஓதுங்க, அதிகமாக ஓதுங்க. உங்களால் எவ்வளவு ஓத முடியுமோ அவ்வளவு ஓதுங்க. இதுக்காக நீங்கள் உது செய்யணும் அப்படி கூட அவசியமே இல்லை. உங்கள் நார்மலாக உங்கள் வீட்டு வேலை செய்யும் போது இந்த துவாவை திரும்பி திரும்ப திரும்ப ஓதிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா உது செஞ்சு ஒரு 2 ரக்காத் நஃபில் தொழுங்க. சில விஷயங்கள் வந்து ரொம்ப தாமதமாயிட்டே இருக்கும், சோதனைகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த நேரத்தில் 2 ரக்காத் நஃபில் தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை அதிகமான எண்ணிக்கையில் நீங்கள் ஓதலாம். 100, 200, 300 சொல்லிட்டு நீங்கள் அந்த மாதிரி எண்ணிக்கையில் ஓதுங்க.
ஓதிட்டு துவா செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். தினமும் இதே மாதிரி ஓதுங்க. அந்த காரியம் நிறைவேற வரை ஓதுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கண் கூட அந்த பலனை பார்க்கலாம். அது 100% உண்மையான ஒரு விஷயம். அது வரைக்கும் மனசில் அந்த கவலை இருந்துகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அந்த வார்த்தையை நீங்கள் கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த கவலை இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஒரு விஷயத்தால் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும், அந்த கவலை உங்களுக்கு இருக்காது. அடுத்ததாக இந்த துவாவை ஓதும்போது ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். கண்டிப்பாக என் துவா கபுல் ஆகும், அல்லாஹ் என்னுடைய சோதனையை நீப்பான். எப்படிப்பட்ட சோதனை நம்ம இருந்தாலும் அந்த சோதனையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கி விடுவான் சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு நம்பிக்கை வரும். இது ரெண்டுமே சேரும்போது, இந்த ரெண்டு துவாக்களும் சேர்த்து நீங்கள் துவா செய்யும்போது கண்டிப்பாக ஒரு மேஜிக் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு மேஜிக், நிறைவான ஒரு சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் அமையணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.